ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புதிய வாக்காளர்கள், பழைய வாக்காளர்கள் Voter ID இல்லாமல் ஓட்டு போட முடியுமா? என்ன பண்ணா ஓட்டு போடலாம்? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் Voter ID இல்லாமல் எப்படி ஓட்டு போடுவது? உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்கள். சப்போஸ் உங்ககிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லைன்னா பக்கத்தில் வேறு யார்கிட்டயாவது ஸ்மார்ட் ஃபோன் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நான் சொல்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் ஓட்டு போடலாம். அதாவது உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுள் குரோம் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு Voter ID அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா TN election commission, அதாவது ரெண்டாவதாக இருக்கும் பாருங்க, www.election.tn.gov.in, அந்த வெப்சைட்டை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா home our service electoral services அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து search your name in electoral roll, electoral rolls, online registration facility, where people can get voter ID card, EPIC அப்படின்னு நாலு ஸ்டெப் இருக்கும். இதில் நாலில் ஃபஸ்ட்டு வந்து search your name in electoral roll அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். இந்த சர்ச் இன் எலக்ட்ரால் ரோலில் search by EPIC, search by details, search by mobile. இது ஒவ்வொன்றிலையும் என்னென்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய Voter ID ஈஸியாக நீங்களே ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சர்ச் பை EPIC. அதில் வந்து உங்கள் Voter ID number ஏதாவது பழைய ஜெராக்ஸ் ஏதாவது வச்சுருந்தா அதில் EPIC number இருக்கும். அந்த EPIC நம்பரை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு செலக்ட் your state, அதில் வந்து தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு கேப்சா கோடு போட்டு என்டர் பண்ணி சர்ச் பண்ணுங்க. இது வந்து ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா search by details. Search by details வந்து select your state, first Tamil Nadu state select பண்ணிட்டு language Tamil, English, Hindi, personal details first name, last name, relative first name, last name, date of birth, age, gender male, female, third gender, இது மூணுல ஏதாவது செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து location details, select your district, நீங்கள் எந்த மாவட்டம், செலக்ட் your constituency, நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி அப்படின்னு எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேப்சா கோட் என்டர் பண்ணி சர்ச் பண்ணலாம். இதுவும் ஒரு விதமான ஆப்ஷன். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சர்ச் பை மொபைல். மொபைல் நம்பர்னா யார் யாரெல்லாம் மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து யூஸ் ஆகும், இல்லைன்னா யூஸ் ஆகாது. இது பார்த்தீங்கன்னா செலக்ட் your state, state வந்து தமிழ்நாடு, select your language Tamil, next உங்கள் mobile number enter பண்ணிட்டு கேப்சா கோடு டைப் பண்ணிட்டு சென்ட் OTP அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு OTP receive ஆகும். அதை வச்சு சர்ச் பண்ணியும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு சர்ச் பை EPC அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் பண்ணுறேன். அது பண்ணால் எப்படி பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறேன். First search by EPC, search by EPIC. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாங்குவேஜ். லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா ஹிந்தி, அசாமி, பெங்காலி, கொங்காலி, குஜராத்தி, மலையாளம், ஒடியா, பஞ்சாப், தமிழ், தெலுங்கு, மராத்தி, கன்னடா, உருது, இப்படி லைனாக இருக்கும். தமிழ் அப்படின்னு செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு EPIC number, அந்த Voter ID நம்பரை செலக்ட் பண்ணுங்கள். Voter ID number type பண்ணதும் நெக்ஸ்ட்டு செலக்ட் your state. நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டு, அதாவது தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கேப்சா குறியீடு, கேப்சா குறியீடு என்டர் பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சர்ச் ரிசல்ட்டில் வந்து சீரியல் நம்பர், எபிக் நம்பர், அதாவது EPIC number, உங்களுடைய name, age, relative name, state, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் எந்த கான்ஸ்டியூன்சி, நீங்கள் எந்த பார்ட்டு, அதாவது பார்ட்டுனா நீங்கள் பஞ்சாயத்து யூனியன் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் டெரஸ்ட் பில்டிங்கில் ஈஸ்டா, நார்த்தா, வெஸ்ட்டா அல்லது ரூம் நம்பரு எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு போலிங் ஸ்டேஷன், போலிங் ஸ்டேஷனும் சேம் அதே தான். இது ரொம்ப முக்கியமானது. பார்ட்டு சீரியல் நம்பர், அங்கே பூத் ஏஜென்ட் இருந்தால் அந்த சீரியல் நம்பர் தான் கேட்பாங்க. பார்ட்டு சீரியல் நம்பர் நோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணி உங்களுடைய சொல்லிடுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஒன்று இருக்கும். அது கீழே பாருங்கள், வியூ டீட்டெயில்ஸ். அந்த வியூ டீட்டெயிலை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஃபுல் விவரம் வந்துடும். அதாவது வாக்காளருடைய விவரங்கள், டீட்டெயில்ஸ் ஆஃப் ஓட்ரு. நான் இப்போ படித்தேன் பார்த்தீங்களா, name, father name, relative name, என்ன ஏஜி, இப்பிக்கு, EPI number, state, எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக வந்துடும். அது கீழே பார்த்தீங்கன்னா polling station, part number, part name, part serial number. இந்த பார்ட் சீரியல் நம்பர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப முக்கியமானது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதி, போலிங் டேட் 19/4/2024. வாக்காளர் இந்த தகவலை பிரிண்ட் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்லை ஸ்க்ரீன்ஷாட்டோட எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. ஈஸியாக Voter ID இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக ஓட்டு போடலாம். பார்ட் சீரியல் நம்பர் தெரிஞ்சால் போதும். அவங்க பூத் ஏஜென்ட்கிட்ட இந்த பார்ட் சீரியல் நம்பர் சொன்னதுமே ஒரு ப்ரூஃப், ஃபோட்டோ இருக்கிற ID proof, voter ID, voter ID இல்லாத பட்சத்தில் driving licence, Aadhaar card, passport, இது ஏதாவது ஒரு ப்ரூஃப் கொடுத்து நீங்கள் உங்கள் வாக்கை பதிவு செய்யலாம். வருகின்ற 19/4/2024 வரும் நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் வாக்கை நீங்கள் பதிவு செய்யுங்கள்.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, விளையாட்டுங்க.